السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين والطاهرين رضوان الله تعالى عليهم أجمعين. أما بعد، அல் மதரஸத்துல் மஹ்மூதிய்யா, தாருல் உலூம் நுஃமானிய்யா இந்த இரு ம- மதரசாக்களும் சேர்ந்து நடத்தக்கூடிய மூன்றாம் ஆண்டு முவல்லிகா முஅல்லமா பட்டமளிப்பு விழாவும் இன்னும் ஐந்தாம் ஆண்டு தீனியாத் மக்தப் ஆண்டு விழாவும் தொடங்க இருக்கிறது. அதிலே தலைமை தாங்கி நடாத்த இருக்கிற தாவூதியாவினுடைய மூத்த பேராசிரியர் எங்களுடைய ஆசான் மௌலானா மௌலவி முஹம்மது சுல்தான் ரஷாதி ஹதரத் அவர்களையும், இன்னும் இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வர இருக்கிற நமதூர் ஜாமியா மஸ்ஜித் தலைமை இமாம் மௌலானா மௌலவி அல் ஹாஜ் சிராஜுதீன் தாவூதி ஹசரத் அவர்களுக்கும், இன்னும் வாழ்த்துரையாற்ற இருக்கிற நமது மஹல்லாவை சார்ந்த மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அமானி ஹதரத் அவர்களுக்கும், இன்னும் இந்த விழாவை முன்னிலையில் நின்று நடாத்த இருக்கிற நமது உஸ்தாதுமார்கள், இன்னும் உஸ்தாதுபிமார்கள், இன்னும் உலமா பெருமக்கள், இன்னும் நிர்வாகிகள், இன்னும் மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், தாய்மார்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக.